அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பாதிக்கப்பட்ட இடத்தில் குறை சொல்கிறவர்கள் இடத்தில் நல்ல கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய யோகம் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க போகிறது என்று பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் ராசி மூன்றில் அமர்வது அளவில் முன்னேற்றத்தை நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்ற குருவுடன் இணைந்து குரு சுக்ர யோகத்தை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிசர்வராசிக்குள் நுழைய இருக்கிறார் இது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது

புதிய வேலைவாய்ப்பு வெளிநாடு வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு வலு பெற்று சஞ்சரிக்கிறாரு இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பார் ஆயுள் காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை அடைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் குருவும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறார் நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டுமல்லாது ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய வெகுவளவில் குறைய போகிறது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பத ராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது அதற்கு வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக தனியை விட்டு விலகி மீனராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்கப் போகிறார் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அவை மங்கள காரகன் பூமிக்காரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விளக்குவதற்கான யோகமும் உண்டு சுக்ரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் குழுவுடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்ரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்று தரக்கூடிய ஒரு தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல ஆறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் தேசம் இரண்டு இடங்களில் செஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் மீனராசியிலிருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போக ார் எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தனி திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்களில் மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதைவிட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குருவுடன் இணைந்து ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த கொடுக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார் சூரியனும் சுக்கரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்ல குறை சொல்லாத வாயும் இல்ல என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய தலையைக் கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குடும்ப சூழ்நிலையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் பஞ்சமஸ்தானத்தில் அமரப்போகிறார் இந்த வாரத்திற்கு பிறகு மே மே ஒன்றாம் தேதி முதல் பஞ்சமஸ்தானத்தில் அமர்கிறார் எனவே அதற்கு முன்னதாக சுக்கரன் மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு திருமணம் காதுகுத்து வலகாப்பு புதுமனை புகுதல் என பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு சுக்ரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகநிலைகள் ராசியின் அதிபதியை விட்டு ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாய் விலகி இருப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் தடைகள் விலகி முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்ட இடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தவிடுபடியாக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது அங்கு ராகு மற்றும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாய் மூன்று நாட்கள் உச்சம் பெற்ற சுக்கரனுடனும் இணைந்து உச்ச சுக்கர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு பெரும்பாலும் மனித வாழ்வுள்ள தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலான பிரச்சனை என்றால் நிச்சயமாக அது பொருளாதார ரீதியான பிரச்சனையும் பண ரீதியான சிக்கல்களும் தான் அவற்றை தற்கான நல்ல வாய்ப்பையும் வழியையும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது இந்த நேரத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பாதசனியாக அமர்ந்திருப்பதால் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் கெடுபடிகள் குறைவதற்கான யோகம் உண்டு இந்த போக்குல நல்லதொரு மாற்றம் ஏற்படும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் கைகூடி வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை குரு சனி உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன உடல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் அமர்ந்திருப்பது பல பணிகளில் ஏற்பட்ட தடைகளை விலக்கி முன்னேற்றமாக மாற்றக்கூடிய யோகம் ஒன்று என்பதை உறுதிப்படுத்துகின்றன இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக வளம் வருகிறார் எனவே பல்வேறு வகையான காரியங்களில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது மேலும் தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தெய்வம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் பாதிக்கப்பட்ட இடத்திலேயே கெத்தாக வாழ்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது